ஸோ கீழே கோயில்குடியில் ஒரு வீட்டுக்குள்ளே பாம்பு போயிடுச்சுன்னு கூப்பிட்ருக்காங்க. ஆ ஆ இதுக்குள்ளே போனோட பார்த்துட்டு அப்படியே இந்த இதுக்குள்ளேயா? ஜாமான்லாம் நிறையா இருக்கு.
ஏய், சின்ன பசங்களா வாப்பா, நீங்க எங்க போறீங்க?
இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும், இருங்க.
ட்ரைனிங் கொடுக்குறாரா? ஏய், இதுக்கு வெளியே போடுங்க, சும்மா போடுங்க, நாங்க
இதான் ஜாக்குண்டு வீடு சுத்தம் பண்ணிக்கணுமா? இதான் ஜாக்கு வீடு சுத்தம் பண்ணிக்க.
பாப்பா நீங்க வா, அவங்கள ஒரு ஆள் வர சொல்லி டக்கு டக்குனு எடுக்க சொல்லு.
டக்குன்னு ஒரு ஒரு ஆளா அப்படியே எடுத்து.
இந்த சைக்கிள் தூக்கி எடுக்க சொல்லு. இந்த ட்ரம்மா கூட எடுங்க. எடுறா, எடுறா, எடுறா. எடுக்கிறியா? பாருங்க, எவ்வளோ ஜாமான் அலைஞ்சு வச்சிருக்காங்க.
கரெக்டாக இருக்கலாம் மூணு உள்ள. மூணு கிலோ.
நெல்லு மூடு. திருப்பி பார்த்து சொல்லல. இந்த உட்கார்ந்து சொல்றாங்க. என்னப்பா என்ன இருக்கு?
அது முதல்ல எல்லாமே இருந்துச்சு நம்ம அது. ஏய், அந்த பொருள் எப்ப எப்படி போகுது?
இந்த மூளை செக் பண்ணி பாருங்க.
வரேன் வரேன் வரேன். நான் அதுக்கு தான் ஜாமானை ஒதுக்குனதே. இருந்தா இப்படி வெளியே வர வைக்கணும், இங்கிட்ட வர வைக்கணும்.
சரி, சாவி எடுப்பா.
வீடியோ எடுக்கிற பயத்துல இருக்கு.
Training training.
Snake Babu Madurai.
வா.
Snake Babu.
வச்சாப்பா, அது ஒரு வேலையா பிச்சா.
ஒரு நிமிஷம் இருங்க.
தள்ளிடுங்க தள்ளிடுங்க.
ஏய், விலைங்கப்பா, நீங்க விலைங்கப்பா.
ஏன்னா அப்படியே சாப்பிட வச்சுருந்தேன்.
இருங்க, நல்ல பாம்பு தான். அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
மையே,
ஏய், இங்க வாடா, நல்லா வேற நல்லாவே இருக்கு.
தள்ளி இல்லைங்க, எல்லாரும் தள்ளி இல்லைங்க. இத்தனைக்கு அந்த வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சுன்னு சொல்லி
நல்லா எதுக்குடா ஆள?
பாத்ரூம் இல்லை, அதான் எதிர்த்தாலும்.
சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ திங்ஸ் வெளியே எடுத்திருக்கோம்.
இல்லை, இங்கே திரையர் வீட்டு களத்து இருக்குல்ல, இப்போ வீடு கட்டுக்கு அந்த பின்னாடி களத்து மாதிரி அப்போ இது ஓட்டு வீடு.
ஸோ ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு பாருங்கள், இதில் வந்து சிரட்டை சாக்கு.
இருக்கா?
இந்த நல்லா உள்ள போகுதுக்குள்ள போயிடுச்சு. என்கிட்ட கப்பை கொடுத்து இதை நீ வெளியேற விடாம பார்த்துக்க, நான் போய் ஆளை கொடுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஸோ இதுக்குள்ளே தான் இப்போ பாம்பு இருக்குங்க.
நானும் வெளியேற விடாம நின்றுக்கிருக்கேன். அப்புறம் குப்பையை கொடுத்து ஆளை கொடுத்து ஏன் விலைக்கு விலைக்கியா
உள்ள எதுவுமே இல்லையா?
சிரட்டா இருக்கா வேற என்னமா?
உள்ளதான் இருக்கு. தள்ளிங்க, நான் கொட்டி தான் விட போறேன். தள்ளி மட்டும் இல்லைங்க ஐயா, அது இங்கிட்ட அங்கிட்டு ஓடும், நான் பிடிச்சிருவேன். நீங்க அமைதியா மட்டும் வேடிக்கை மட்டும் பாருங்க.
ஏய், நான் நீ திறந்து உள்ள போ. திறந்து போ, நான் என்னாலலாம் கால் வேலை செய்ய முடியாது.
இல்ல இல்ல, அது இங்கிட்ட அங்கிட்டு ஓடி வரும், நீங்க அமைதியா மட்டும் இருந்தா போதுன்றேன்.
சரி சரி, நீ கதவை அடைச்சிக்கம்மா.
வா, பார்த்து வச்சிருக்கேன்.
ஆ, அது வந்துருச்சு.
இருங்க இருங்க, அமைதியா
அமைதியா இருங்க.
ஏய், உன்னை தூக்குமா.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நான் பாத்துக்கிறேன். அமைதியா மட்டும் இருங்கன்னு, அமைதியா மட்டும் இருங்க, நான் பாத்துக்கிறேன். இருப்பா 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 இருப்பா, உனக்கு தான்.
நீ என்ன பிடிச்சி விட்டா கையில பாரு.
ஒரு 5 நிமிஷம் டைம் கூட எனக்காக. ஆ நில்லு நில்லு, நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை, நில்லு, 5 நிமிஷம் நில்லு. ம்
இந்த பயலுக்கு
ம்
பயமே இல்லாம இந்த பயலுக்கு பிள்ளைங்க.
ம்
ஃபோன் பண்ணிடுவாங்க.
எப்படி வெளியில இருந்து பாம்பு உள்ள போச்சா இல்லை டைரக்டா எப்படி பாம்பு எங்க இருந்துச்சு?
இங்கிட்ட இருந்து வந்துச்சுனே.
அங்கிட்டு
இங்கிட்ட இருந்து வந்து உள்ள வந்துச்சு.
பாம்பு வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் எவ்வளோ ஜாமான் போட்டு வச்சுருக்காங்கன்னு. ஸோ ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு பாம்பு இல்லைன்னு பார்க்குறப்போ ஒரு சாக்கு சிரட்டாக இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே இருந்துச்சு. ஸோ என்ன பாம்பு இருக்குன்னு பார்த்தேன். இந்தியன் ஸ்பெக்டிக்கல் கோப்ரா.
இதை மட்டும் மழை மழை இருந்தாலும் ஒரு மாதிரி. ஆமா, அவங்களே கான்டாக்ட் வச்சிருப்பாங்கடா, அவங்களே ஃபோன் பண்ணி.
ஹலோப்பா,
கயிறு வச்சிருக்கியாமா? அதுக்குள்ளதான் கிடக்கா பாம்பு. இப்போ தண்ணிக்குள்ள
தண்ணிக்குள்ளதான் கிடக்கு.
தண்ணிக்குள்ள இருந்தா கோவம் வராதான்.
நேரம் எடுத்துட்டீங்களா?
அந்த எடுக்க போயிருக்கா. இப்போ சாக்குல போட்டு கட்டிக்கப்பா. இந்தப்பா.
ஏ இல்லைம்மா, வெளியே அங்கிட்டு இருந்து விரட்டிக்கு வந்தது வீட்டுக்குள்ள ஓடி போச்சு.
வீட்டுக்குள்ள வந்தது, வீட்டுக்குள்ள வந்துருச்சு.
இப்போ தாளத்துக்குள்ள போச்சு. இங்கிட்டு மடங்குனது.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, உனக்கு வீடு இங்கே இருக்கு. வேலையா போங்க, உள்ள போங்க. நல்ல பிள்ளை,
அப்போத்தான் மிஸ்ஸு வீட்டாளுன்னு வந்துருக்காங்க அந்த கோரையில்.
நல்ல பிள்ளை. இங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன். உனக்கு
வரும்போது இங்கே அப்படியே அந்த சந்துக்கு நேரம் வந்து காம்பவுண்டு சுவருக்கு அந்த சுவரை போட அங்கிட்டு
சரி, பாம்பு போட்டு நம்ம அக்கே இழுத்துருக்காங்க.
போய் உள்ள போ, கடைசி போய் உட்காருப்போம்.
அங்கிட்டே நின்றுக்கே இருந்தாங்களாம். இங்கே விரட்டிக்கு வந்தாங்க. விரட்டிக்கு வந்தோடனே இங்கே வந்துருச்சு. இங்கே வந்தோடனே விரட்டினோடனே அந்த குடத்துக்கிட்ட போனதுமா
ஏன் போனோடனே தலையை மட்டும் வெளியே கொண்டு வருவாரு. எல்லாம்
விரட்டி அந்த குடத்துக்கு அந்த பக்கம் போனது உள்ளே போயிடுச்சு.
ஏமா அவங்க கம்பியை வச்சிருப்பாங்க, கம்பியை வச்சு பாம்பை பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க.
ஊதுறத நம்பாதீங்க, அவங்க விட்டுட்டு பிடிப்பாங்க,
நம்ம வெறும் கேட்க மாட்டாங்க.
கம்பை காணோம், அவ்வளோதான்.
புரியுதுங்களா?
ஒரு கண்டியில் ஒரு
அவங்க விட்டுட்டு தான் பிடிப்பாங்க. அதனால ஊதுறதெல்லாம் மாறிடுச்சு இப்போ. இன்னும் ஒரு சில இடங்கள்ல உங்களை மாதிரி ஆளுங்க கேட்குறாங்க, விவரம் தெரியாமல் கேட்குறீங்க. அதனால பாம்பு ஊதுனாலாம் வரவே வராது.
இப்போ அதிகமாக பாம்பு எப்படி பிடிக்கிறீங்க?